கைத்தறி வந்துங்க செய்கிறாங்க.
சொல்லுங்க. சரி
கைத்தறி வந்து எந்த மரத்தில் செஞ்சால் நல்லா இருக்கும்? இப்போ ஒரு தறிக்கார் தறி வாங்குறாங்க.
சரி சரி.
இப்போ தறி வாங்கும்போது அந்த தறியில் என்னன்னு பார்த்து வாங்கணும். அவங்க தறிக்காரர் வாங்கும்போது இப்போ நீங்கள் தறி வேலை செஞ்சு கொடுக்குறீங்களா?
பெரும்பாலும் சொல்லுங்க.
இந்த தறியில் நீங்கள் என்ன சிறப்பாக செஞ்சு கொடுப்பீங்க?
சிறப்பு என்னங்கன்னா அது வந்து தண்டைக்கட்டு வந்து பெரும்பாலும் வந்து மட்டை மாத்த ஃபஸ்ட்டு போட்டிருப்பாங்க.
சரிங்க.
அது முதல்
தறியோட அளவு எவ்வளோ இருக்கணும் பொதுவாக?
ஒரு 87 இன்ச்சு இருக்கணும்ப்பா.
87 இன்ச்சுனா எப்படிங்க? உங்கள் பேருங்க?
என் பேர் கணேசனுங்க.
ஊரு?
நல்லிக்கவுண்டம்பாளையங்க.
எந்த மாவட்டம் வருதுங்க இது?
கோயம்புத்தூர் மாவட்டங்க.
கோயம்புத்தூர் மாவட்டம் வருது.
ஆமாங்க.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
தறி வேலை செய்கிறேங்க.
தறி வேலைன்னு எப்படிங்க? கைத்தறிங்களா?
கைத்தறி வேலைங்க.
சரி சரிங்க. எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
நாங்கள் 20 வருஷமாக செய்கிறோங்க.
20 வருஷமா. இந்த தறி மேலே மட்டும் தான் செய்கிறீங்களா? தறி போக வேறு ஏதாவது?
நிலவு ஜல்லு வேறு வேலையும் செய்வோங்க.
சேவை.
மெயினாக இப்போ பையன் இருக்கிறானுங்க, அவன் நிலவு ஜல்லு வேலை செய்வானுங்க.
சரி சரி
நான் தறி வேலை வர்றதுனால இங்கே யாரும் செய்யறதுக்கு ஆள் இல்லைங்க.
சரிங்க.
நம்ம இருக்கிறனால நல்லா செஞ்சு கொடுக்கறதுனால இங்கேயே கொண்டு வர்றாங்க நிறையாங்க.
சரி,
அதனால் தறி வேலை மட்டும் செஞ்சிட்ருக்குறேங்க.
தறி மேலே மட்டும் செய்கிறீங்க. சரி சரிங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ கைத்தறி வந்துங்க செய்கிறாங்க.
சொல்லுங்க. சரி.
கைத்தறி வந்து எந்த மரத்தில் செஞ்சால் நல்லா இருக்கும்?
தேக்கு மரத்தை செஞ்சால் நல்லா இருக்குங்க.
சரி
மற்ற மரத்துல எல்லாம் பாலி மரம், வெந்தேக்கு, பிள்ளை மரத்தெல்லாம் இருக்குங்க.
சரி.
அதே நாலு அடையில வளைஞ்சு போயிருங்க.
வளைஞ்ச வரும்.
ஆமாங்க.
அது அந்த மாதிரி.
தேக்கில் செஞ்சாங்க உங்களுக்கு நீண்ட நாளைக்கு நல்லா இருக்கும்.
சரிங்க. வளைச்சுன்னா எந்த இடத்துல வளையல் வருங்க?
சென்டரில் வளைஞ்சிருங்க.
சென்டர்னா?
சென்டர்னா தறி சென்டாவங்க.
சரி
அந்த வளவு அதிகமாக இருக்கும்போது நேரு பண்ணுவாங்க மரத்தைங்க.
சரி
அது நேரு பண்ணும்போது அப்போ நல்லா இருக்குங்க.
சரி.
அப்போ திரும்ப கொஞ்ச நாள் நம்ம வேலை செஞ்சுட்டு ஒரு 2 மாதம் ஆச்சுன்னு வச்சுங்க, திரும்ப திரிக்குங்க. முதல்ல அந்த மர வளவு எப்படி இருக்குங்களோ அதே மாதிரி திரிக்குங்க.
மறந்துடும். ம், திரும்பிக்கு. ஓ
அதனால தேக்கு மரம் வந்து அப்படி திருக கூடாதுங்க.
சரி.
மற்ற மரம் திரியிருங்க. அப்போ மறுபடியும் வந்து ஆல்டர் பண்ணணுங்க.
திருகிறோம். ஆல்டர் பண்ணணும்.
பண்ணணும். ஆமாம்.
தேக்கு மரம் பெஸ்ட்டு.
ஃபஸ்ட்டுங்க. ஆமாம், ஃபஸ்ட்டுங்க.
இப்போ ஒரு தறிக்கார் தறி வாங்குறாங்க.
சரிங்க.
இப்போ தறி வாங்கும்போது அந்த தறியில் என்னன்னு பார்த்து வாங்கணும்.
சரி.
அவங்க தறிக்காரர் வாங்கும்போது.
பெரும்பாலும் வாங்குறது இப்போ புதுசுன்னா நாங்கள் புதுசாக செஞ்சு கொடுப்போங்க.
சரி
பழசு வாங்கும்போது கீழே வந்து இந்த தண்டைக்கட்டுன்னு சொல்லுவாங்க.
சரி. அதான் நாடா போய் வர.
கீழே போகிற நாடை போயிட்டு வர்ற இடம்ங்க.
ம் ம். சரி.
அந்த இதில் போட்டாங்க. அதையும் மெயின் பார்க்கணுங்க.
அது எந்த மாதிரி இருக்கணுங்க?
அது நேராக இருக்கணுங்க. நேராக இருக்கும்.
நேராக இருக்கணும். ம்.
ஆமாங்க. நேராக நூல் பிடிச்ச மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் இருந்தாங்க நாடை நேராக போயிட்டு நேராக வருங்க.
நூல் பிடிச்ச மாதிரி. சரி.
அப்புறம் அதுலேயே வந்து இந்த பண்ணை காடி எடுக்கிறது வந்து பண்ணை வந்து நேராக இருக்கணுங்க.
ம்.
இந்த குத்துக்காலுக்கு அந்த குத்துக்கால் சென்டர் நூல் பிடிச்சி வச்சாங்க.
சரி.
அந்த ஒரே மட்டமாக இருக்கணுங்க.
அதாவது அந்த குத்துக்காலுக்கு இந்த நூல் கேட்டு பார்த்தா அந்த பண்ணையும் நூல் அந்த குத்துக்காலும் ஒரே மட்டமாக இருக்கணும்.
நூல் பண்ணைக்கு அதுக்கு ஒரே நேராக இருக்கணும். நேராக இருந்தால் தானுங்க இந்த நாடை வந்து நேராக இடராம நேராக போகுங்க.
நேராக இருக்கணும். ம். நேராக போகும்.
அதுதான் ஃபஸ்ட்டுன்னு இது வந்துங்க. முதல்ல தறி செய்யறது வந்துங்க கீழே வந்து கண்டு தட்டம் மட்டமாக இருக்கணுங்க.
சரி.
நூல் பிடிச்ச மாதிரி இருக்கணுங்க.
ம்
அப்புறம் குத்துக்கால் நேரம் மட்டமாக, அதுக்காக அந்த குத்துக்காலுக்காக நிறுத்தணுங்க.
ம்.
நிறுத்திட்டுங்க நூல் பிடிச்சி பண்ணை வச்சு பார்க்கும்போது ஒரே நூல் பிடிச்ச மாதிரி ஒரே நேராக இருக்கணுங்க.
நேராக இருக்கணும்.
நேராக இருந்தால் தானுங்க நாடா வந்து நம்ம சின்ன குழந்தைகள் கூட போட்டாலும் கூட ஈஸியாக போகும், ஈஸியாக போகும்.
ஈஸியாக போகும். இப்போ நீங்கள் தறி வேலை செய்கிறேன்னு சொல்கிறீங்களா? இப்போ கை வசத தறி செஞ்சிட்ருக்கீங்களா?
சரி சொல்லுங்க. இப்போ செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
எந்த மாதிரி செஞ்சிட்ருக்கீங்க?
தேக்கு வந்து டபுள் நாடா போட்டுங்க, டாப் செஞ்சு
ட்ராபாக்ஸு ட்ராபாக்ஸ் நாடா மட்டும் போகிற மாதிரி மேலே தூக்குற மாதிரிங்களா?
மேலே தூக்குற மாதிரி நாடா மட்டும் நாடா போகிற மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. ஒரு 2 தறிக்கு செஞ்சு கொடுத்துருங்க.
சரிங்க.
அது என்ன நாலு அடவில் வந்து அந்த 47 இன்ச்சு பாவோட அகலமுங்க.
சரி
அந்த 47 இன்ச்சில் வந்து சென்ட்ரல் எந்த நிதும் ஆதாரம் இல்லைங்க.
சரி
நாடா போயிட்டு வரும்போது என்னன்னா நாலு அடவில் அந்த 6 இன்ச்சு ரீப்பர் வைக்கிறனால வளைஞ்சிக்குதுங்க கீழே.
சரி சரி
அப்போ திரும்பவும் வந்து வேறு ரீப்பர் மாற்ற வேண்டியதாக இருக்குங்க.
சரி.
ஒரு 2-3 மாதத்துக்கு ஒருக்கா அதை மாற்ற வேண்டியது வருது. அதனால நான் என்ன பண்ணுறேங்கன்னா நான் தறியிலே அப்படியே செட் பண்ணி விட்டுறேங்க. மேலே தடுக்குன்னு தூக்காமீங்க, தறியிலே செட்டு டிராவல்ஸ் 2 வாரம் செஞ்சு டபுள் பாலை போட்டுங்க, நீட்டாக செஞ்சு கொடுத்துருங்க.
தூக்காம. சரி. இப்போ சரி. இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க சார், அந்த தறி பார்க்கலாமாங்க என்னன்னு?
பார்க்கலாம் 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 பார்க்கலாம். இந்த காடி மாதிரி இருக்கல்லங்க, இதெல்லாம் ஒரே நேரம் மட்டம் பண்ணிட்டு புதுசாக நம்ம டேஸ்ட்டுக்கு போட முடியுங்க.
ஆமாங்க. ஓ சரிங்க. பூரா அறுத்து எடுத்துருவீங்க இதை.
அது அடுத்தடுத்து இந்த காடி எடுத்து அடுத்தடுத்து வேற இப்போ தேக்கு பீஸே போட்டுங்க, புதுசு மாதிரி பண்ணிடுவோங்க.
சரி. அது டபுள் நாடு போடும்போது அதே புது பெட்டி படையை போட்டு போட்டுருவீங்க.
ஆமாம், புது பாரு போட்டு படாக்கு ரீப்பன் பெரும்பாலும் கேட்கறதுல போட்டு கொடுப்போம். தேக்கு படாக்கு தான் ரெண்டு அதிகமாக போடுறணுங்க.
அதான் நல்லா இருக்கும் நெய்யறதுக்கு.
அதான் நல்லா இருக்குங்க.
சரிங்க. வேற என்ன செய்றீங்க இதில்?
இதில் அவ்வளோதான். இந்த நூல் பிடிச்சி போகிறது ஒரு வேலைங்க, இந்த பீஸ் போடுறது ஒரு வேலைங்க.
சரிங்க
இப்போ ரெண்டாவது வர இல்லைங்க.
சரிங்க.
அப்புறம் மேல் இது வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஒரு பேரிங் வச்சு ஒவ்வொருத்தர் பேரிங் வச்சுக்க மாட்டாங்க.
சரி
நம்ம அதுக்கு அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க.
சரி சரிங்க. இதில் பிரித்து போட்டிருக்கீங்க நீங்கள் இப்போது.
பிரிச்சு போட்டுருங்க. ஆமாங்க, நீ அழைக்க மட்டமாக அழைச்சிட்டுங்க.
இது பூரா இழைக்கணுங்க. மாட்டோமாங்க.
இந்த காடிக்கு பண்ணி ஒரு பீஸ் போட்டுங்க, அதே திரும்ப மட்டமாக அழைச்சுங்க, புது தறி மாதிரி செஞ்சு கொடுத்துருவோங்க.
சரி சரி. இப்போ இழைக்கிறீங்கல்ல, நீங்கள் கையில் தான் இழைப்பீங்களா இல்லை மர மிஷினில் இழைப்பீங்க?
ஆமாங்க. இல்லை மிஷினில் அழைக்க மாட்டேங்க, கையிலே தான் அழைப்பாங்க.
எதனால கையில் இழைக்கிற காரணம்?
மிஷினில் அழைச்சாங்க மரம் அதிகமாக போகுங்க. ஒரு தள்ளுக்கு வந்து ஒரு நூல் போகுங்க.
சரி
அதாவது மிஷின் வச்சு ஒரு தள்ளு தள்ளினாங்கன்னா ஒரு நூல் போகுங்க.
சரி சரி
அப்போ உங்களுக்கு பழசு வந்து உங்களுக்கு கனம் கம்மியாக தான் இருக்குங்க.
சரி.
முதல்ல செஞ்சு போது அதில் கொஞ்சம் கொஞ்சம் அழைக்கும் போது கணம் கம்மியாக, அது ஒரு நூல் போகும்போது தறி வந்து ரொம்ப கணம் கம்மியாயிருங்க.
கணம் கம்மியாயிரும்.
எப்படி இருந்தாலும் 1.5 இன்ச்சு இருக்கணுங்க. ஆனால் அது அதில் போட்டால் 1 இன்ச்சு தான் வந்துருங்க.
ஓ
1 இன்ச்சு வரும்போது அந்த தறி வந்து நம்ம கண்ட்ரோல் நிற்காதுங்க.
ம் ம் ம்
அதாவது இது அடிக்குங்க, வலை பார்க்குங்க, சல்லடிக்குங்க.
வளைய பார்க்கும். சரி சரிங்க.
அதனால வந்துங்க கையிலே அரைச்சிடணுங்க. எங்கே குழி மேடு இருக்குங்களோ அதை பார்த்து அனுசரிச்சுங்க.
கையில். ம் சரிங்க.
மரம் போகக்கூடாது, மரம் நேராகணுங்க, நேராகணும்.
நேரம் ஆகணும்.
ஆமாம், அந்த நிலையில் நாங்கள் செஞ்சு கொடுப்போங்க.
சரி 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 சரி. இப்போ நீங்கள் தறி வேலை செஞ்சு கொடுக்குறீங்களா? இந்த தறியில் நீங்கள் என்ன சிறப்பாக செஞ்சு கொடுப்பீங்க?
சொல்லுங்க. சிறப்பு என்னங்கன்னா அது வந்து தண்டைக்கட்டு வந்து பெரும்பாலும் வந்து மட்டை மாற்ற ஃபஸ்ட்டு போட்டிருப்பாங்க.
சரிங்க.
அது முதல்ல அவங்க வந்து அந்த நீட் தெரியாமல் பண்ணுவாங்க. நான் என்னன்னா காலிஞ்சி டேப்பர் கொடுத்துருணுங்க.
எப்படிங்க காலேஜ்னா?
அதை வந்துங்கன்னா உள்கங்கு காலிஞ்சி கம்மியாகுங்க, வெளிக்கங்கு காலிஞ்சி எச்சாகுங்க.
சரி.
அதான் நான் அப்படி போட்டேங்க. அந்த நாடா வந்து அது பண்ணை ஒட்டியே போகுங்க.
ஓ, பண்ண பக்கம் சாஞ்ச மாதிரி.
பண்ண பார்க்க காலேஜ் கம்மி பண்ணிடுவேங்க.
ஆ சரி சரிங்க.
கம்மி பண்ணும்போது உங்கள் பண்ணை வந்துங்க வெளியே வர்ற நாடை வெளியே வராதுங்க.
சரி.
உங்கள் பண்ணை ஒட்டியே போகுங்க. அது ஒரு சிறப்பான ஒரு வேலைங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் இந்த பொட்டி பாலையுமே அந்த டேப்பர் கொடுப்பணுங்க. பொட்டி பால் இதில் என்ன கிராஸ் வருதுங்களோ அதில் பாதி கிராஸ் கொடுத்து பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு நாடாவுக்கு இதுக்கு எந்த பிரச்சனையும் அது வாட்டு பூவாட்டு போயிட்டு வருங்க, போயிட்டே இருக்குங்க.
ஓ சரி சரி. ம் ம் போயிட்டுருக்கும். இழுக்கிறதுக்கும் பிரச்சனை இருக்காது.
இருக்கிறதுக்கு பூவா அதான் குழந்தைகள் கூட போடலன்னு வைங்களேன். நான் பெரும்பாலும் நிறைய நம்மகிட்ட வர்றதுனாலங்க அந்த வேலையோட நுணுக்கம் வந்து அவங்க தெரிஞ்சுட்டாங்க.
ம்.
இப்படி செஞ்சு உங்ககிட்ட போய் செஞ்சா நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து எனக்கு திருப்தியாக செஞ்சு கொடுக்கணும் வைங்களேன். மற்ற நீங்க வேலை தெரிஞ்ச மாதிரி தெரியாம இருக்கும் சொல்லுவாங்க.
சரி சரி.
நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லி கொடுத்துருவேனுங்க. சொல்லி அதை நீட்டாக செஞ்சு கொடுத்துருவேங்க.
சரி சரி.
இங்கே ஓட்டி கொடுத்துருவேங்க. நாடா போட்டு இங்கே ஓட்டி கொடுத்துருவேங்க.
நாடா ஓட்டி. சரி சரி. நெக்ஸ்ட் காட்டி கொடுத்துருங்க.
ஓட்டி கொடுத்துருவேன், நீட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
பண்ணை மாட்டி. சரி சரி. தறியோட அளவு எவ்வளோ இருக்கணும் பொதுவாக?
ஒரு 87 இன்ச்சு இருக்கணும்ப்பா.
87 இன்ச்சுனா எப்படிங்க
87 இன்ச்சுன்னா தறியோட புல் நீளம்ங்க.
காட்ட முடியுங்களா?
காட்டலாமுங்க.
பாருங்க.
இது மாதிரி இது புதுசாக எடுக்கும்போது வந்துங்க 3க்கு 2 வருங்க.
தடிமண்.
தறி மரமுங்க. இது நம்ம இழைச்சி பண்ணும்போது வந்துங்கன்னா சைடுக்கு ஒரு 6 இன்ச்சு கம்மியாகும்.
சரி சரிங்க. கம்மியாகும். சரி சரிங்க.
அப்புறம் இந்த குத்துக்கால் நிறுத்துறது வந்துங்க 3.25 அடி உயரம்ங்க குத்துக்காலுங்க உயரம்.
வளர்த்தி.
ஆமாங்க, இந்த உயரம் வந்துங்க 3.25 அடி உயரம்ங்க. இந்த இது தறியில் கீழ் சட்டத்துக்கு மேலே எடுத்தீங்கன்னா 3.25 அடி உயரம்ங்க.
சரி சரிங்க.
அப்புறம் அது வந்துங்க காடி எடுத்து செட் பண்ணி விட்டுருவோங்க. அவர் இந்த பண்ணை காடி பண்ணை வரும் இல்லைங்க, அந்த காடிங்க அது ஆமாம், அது வந்து நூலுக்காக பிடிச்சி காடி எடுக்கணுங்க.
சரிங்க. ஆ ஆமாம். காட்ட முடியுமா? சரி சரிங்க.
இந்த மாதிரி காடி எடுத்துட்டுங்க இந்த குத்துக்கால் நிறுத்தி அதுக்காக நூல் பிடிக்கணுங்க.
சரிங்க.
நூல் பிடிச்சிட்டு அந்த பண்ணைக்கும் இந்த குத்துக்கால் ஒரே நேராக இருக்கணுங்க.
ம் ம்.
அப்போ தான் வந்து உங்களுக்கு நாடை நேராக போயிட்டு வருங்க.
சரி சரி.
அப்படியாச்சுங்களா உங்களுக்கு இந்த கை கூட்டுங்க இது வந்துங்க அது பண்ணை வந்து கவருதுங்க.
சரி சரிங்க.
இதுக்கு வந்து பீஸ் வந்து 6 பீஸ் போடுவோங்க.
அதான் பண்ண உட்கார்றதுக்காக.
பண்ணை உட்கார்றது உட்கார அங்கேயும் நகராமல் இருக்குங்க.
சரி சரிங்க.
அதை முன்ன பின்ன இருந்தாலும் ஒரே மார்க் பண்ணிங்க நூல் பிடிச்சி போட்டுருவோங்க.
சரி சரிங்க. இது பண்ணையோட அகலன்ட்டு எவ்வளோ வருங்க பொதுவாக?
பண்ணையோட வேலை வந்துங்க 51 இன்ச்சு வருங்க.
51 இன்ச்சு வரும்.
பண்ணையோட மினிமம் வந்து 51ங்க.
சரிங்க.
அப்புறம் 52ம் இருக்குங்க.
51 52 இருக்கும்.
51ங்க. அப்புறம் தறியோட பாவகரம் வந்து 47 இன்ச்சுங்க பெரும்பாலுங்க.
40.
அப்புறம் 47ம் இருக்குது, 47.75 இருக்குதுங்க.
அதாவது இப்போ. ஓ சரிங்க.
அது சொல்ற மாதிரி நம்ம அந்த இது பொட்டிப்பாலை போடுறோம் இல்லைங்க, ப்ராப்பக்குன்னு சொல்லிங்க.
ஆமாங்க. ம்.
அந்த இது வந்து அளவு நிறுத்திருக்குங்க.
சரி.
47 இன்ச்சு சொல்லுவாங்க. நான் 47.75 வச்சிடணுங்க.
ம். ஓ,
இப்போ 1/4 இன்ச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு சந்து வேணுங்க.
அகலம் எச் பண்ணி அப்புறம் தான் எச் பண்ணிக்கலாம்.
ஏஜ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்.
அந்த மாதிரி வந்து இந்த பொட்டிப்பாலை வந்து நிறுத்திடுவோங்க.
சரி.
அப்புறம் அது பண்ணா அவங்களுக்கு நாளை போகிற ஈஸியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், சரிங்க.
அந்த பெட்டி பலகை இருக்கு போடுறீங்களா, அந்த பகலை எந்த பலகையில் போடுங்க?
தேக்கில் தான் போடுவாங்க.
தேக்கு தான்.
தேக்கில் தான் தேக்கிலைங்க குச்சி வந்து தேக்கில் தான் பெரும்பாலும் போடுவாங்க.
தேக்கு. சரி
ஒருத்தர் இந்த படாக்கு மரம்னு ஒரு சிகப்பாக இருக்கும், ஈட்டி மரம் மாதிரி இருக்குங்க.
சரி.
அந்த மரம் வந்து ஒருத்தர் விரும்புகிறாங்க.
அதுக்கு இதுக்கு என்ன காரணங்க?
அது வந்து நாடா வந்து ஒட்டா போகுங்க தேக்கிலிங்க.
ம் ம். சரிங்க.
இது வந்து கொஞ்சம் ஒட்டி போகுங்க. அது போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, அது சரியா போயிருங்க. மரம் வந்துங்க படாக்கு மரம் போட்டாங்க நல்ல இறுக்கமாக இருக்குங்க.
ம்.
நம்ம நாளைக்கு வருவோம்.
வரும்.
கிட்டத்தட்ட இது ஒரு 10 வருஷம் வருங்க, அது 15 வருஷம் வருங்க.
படாக்கு தேக்கு படாக்கு தான் நல்லா இருக்கும்.
படம் தேக்கு தடாக்கு நல்லா இருக்கு நல்லா.
ம் ம்.
ஆனால் நாடா ஒட்டு பிடிச்சா போகிறது வந்து தேக்கு தாங்க, தேக்கு தாங்க.
தேக்கு தான்.
நாடா அது தேக்கு மாதிரி நல்லா வலுவழுப்பு கொடுக்குங்க.
சரிங்க. கொடுக்கும்.
அதனால நாடாவுக்கு அதுலேயே போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்.
நெய் நெய் நல்லா வலுவலு கொடுக்கும். நல்லா நல்லா போகும், பிடிச்சி விடாமல் போகும்.
வலுவ பெரிய பெரிய போகுங்க.
ம். சரி சரி.
பெரிய
இப்போ தறிக்காரங்க தறி வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க வச்சுக்கோங்க.
சரிங்க.
நீங்கள் அவங்க வீட்டை போய் செஞ்சு கொடுப்பீங்களா, இல்லை தறிக்காரங்க இங்கே கொண்டாந்து கொடுத்தா தான் செஞ்சு கொடுப்பீங்களா?
இல்லை, வீட்டுக்கு கொண்டு வந்து கேட்டு செஞ்சு கொடுப்பேனுங்க. ஏன்னாங்க வெளியே போனாங்க மரங்க ஒரு மரம் இருக்காம இருக்க நான் போய் வாங்கிட்டு வந்து அந்த மரம் சுட்டு ஆகாதுங்க.
ம்.
அதனால வீட்டில் நான் தேக்கு மரம் இதுக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கேனுங்க.
சரி
அதனால இந்த இங்கேயே கொண்டு வந்து அந்த இழைக்கிறதுக்கெல்லாம் அந்த தறிமா ஸ்டாண்டு மாதிரி செஞ்சுருப்போங்க நின்று இழைக்கிறதுக்கு.
சரி.
ஏன்னா மிஷினாக இருந்து இழைக்க வேண்டியது வராதுங்க.
ம். சரி
அதனால இந்த ஸ்டூல் வச்சு போட்டு மட்டமாக இழைச்சி கொடுப்போங்க.
சரி சரிங்க.
அதனால வீட்டுக்கு தான் பெரும்பாலும் கொண்டு வந்து செய்வோங்க.
செய்வீங்க.
ஆமாங்க.
வெளி வேலைக்கு போக மாட்டீங்க.
வெளி வேலைக்கு முக்கால்வாசி போக மாட்டேங்க.
சரி சரிங்க.
கொண்டு வந்து கொடுத்தா தான் செஞ்சு கொடுக்கணுங்க.
செஞ்சு கொடுக்க முடியும்.
ஆமாங்க.
ம். சரி.
ஏன்னா டூல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணுங்க. ஒரு ஸ்டூல் இருந்து அங்கேருந்து திரும்ப வரணுங்க.
ம். ம்.
ஏன்னா வெளியே உள்ளூர் இருந்து பரவாயில்லைங்க. ஆனால் பக்கத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துரு அது வந்துருங்க. வெளியூர் போயிட்டு அதுக்கு அங்கேருந்து எடுத்துகிட்டு வரானுங்க. அது ஸ்டூல் இருந்தால் தான் அது செய்ய முடியுங்க.
ம்.
அதனால வெளியே எதுவுமே போகிறது இல்லைங்க.
சரி சரி
வீட்டுக்கே கொண்டு வந்து தான் கொடுத்து செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
சரி. இப்போ நீங்கள் தறி மேலே மட்டும் தான் செய்கிறீங்களா, தறி சம்மந்தமாக வேறு எல்லா வேலையும் செய்கிறீங்களா?
தறி சம்மந்தம் எல்லா வேலையும் செய்கிறோங்க.
என்னென்ன வேலை செய்கிறீங்க?
சிலிண்டருக்கு ஆணி போட்டு ஒடிஞ்சு போய் கொண்டு வருவாங்க.
சரி
அதுக்கு உடனே அது காடி எடுத்து பீஸ் போட்டு பசி வச்சு பீஸ் போட்டுங்க.
சரி
நீட்டாக முதல்ல இந்த மாதிரி நீட்டாக வச்சு அதை செஞ்சு கொடுத்துருங்க.
சரி
அப்புறம் நாடாக்கு பில்லு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சரி சரி.
ஆணி போயிருங்க. அதுக்கெல்லாம் போட்டு கொடுத்துருங்க நீட்டாக. தறி சம்மந்தப்பட்ட எல்லா வேலையும் செய்யுங்க.
எல்லாம் செஞ்சு கொடுத்துருங்க.
எல்லா வேலையும் செய்யுங்க. எல்லா வேலையும்.
சரி. தறிக்காரங்க தறி கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அந்த தறியை எத்தனை நாள் வேலை முடிச்சு கொடுப்பீங்க நீங்கள்?
சரி சரி. சிங்கிள் நாடாக இருந்ததுன்னா ஒரு 3 நாள் முடிச்சிடலாமுங்க.
சரிங்க
டபுள் நாடாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நாள் எச்சா ஆகுங்க.
சரிங்க
இங்கேயே நாடா போட்டு இங்கேயே ஓட்டி கொடுத்துருங்க. அங்கே போனதே அங்கே தறியில் போட்டு அப்படியே நெய்யற மாதிரிங்க செஞ்சு கொடுத்துருங்க.
சரிங்க. சரி சரிங்க.
எந்த வேலையும் பாக்கி இல்லாமல் நீட்டாக செஞ்சு கொடுத்துருங்க. இங்கேயே ஓட்டி கொடுத்துருங்க.
செஞ்சு கொடுத்துருவீங்க. நாடா ஓட்டு
நாடா போட்டு இங்கேங்க அவங்களுக்கு பார்க்க சொல்லி தறி ஓட்டி நாடா போட்டு ஓட்டி கொடுத்துருவோங்க.
நீங்களே கயிறில் கட்டி போட்டு.
ஏன்னா கயிறு கட்ட மாட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி கட்டுவாங்க.
சரி.
அவங்க கட்டி கொடுக்க சொல்லி போட்டு கொடுத்துருவோங்க. நானே போட்டு வாட்டம் போட்டு கொடுப்போம்.
அவங்களுக்கு தகுந்த மாதிரி கயிறு கட்ட சொல்லி நீங்கள் வாட்டம் போட்டு கொடுத்துருங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க. இந்த கட்டையை நீங்களே செஞ்சிருவீங்களா இல்லை?
அந்த கட்டை நாங்களே தான் செய்யணும். நாங்கள் செஞ்சால் தான் சூட் ஆகுங்க. ஏன்னா மற்றவர் கடை ரெடிமேட் விற்பாங்க.
சரி சரிங்க. அதாவது தக்கட்டைங்கிறது.
அது வந்து ஆமாம், தண்டை கட்டைங்க. ஆமாங்க ஆமாம்.
தக்கட்டை. ம்.
நாடா கட்டைன்னு சொல்லுவாங்க.
சரி
மரத்தில் இருக்குது, பிளாஸ்டிக்கில் இருக்குதுங்க, பவுலும் தறி அதில் செஞ்சு கொடுங்க. அது 2-3 விதம் இருக்குதுங்க.
சரி
அதை கொண்டு வந்து நாங்களே செஞ்சு போட்டுருவோம். அப்போ வந்து நம்ம அந்த அளவு வந்து கரெக்டாக செஞ்சு போடுவோங்க.
சரி சரி.
லூஸ் இல்லாமல். லூஸ் இருந்ததுன்னா அந்த நாடா வந்து பரட்டி விடுங்க, திருப்பி விட பார்க்குங்க.
ம். திருப்பி போட பார்க்கும். ம்.
அதனால நாங்களே முடிஞ்சளவு செஞ்சு கொடுத்துருவோங்க.
செஞ்சு போட்டு கொடுத்துருங்க.
செஞ்சு போட்டு கொடுத்துருவோம். தறி சம்மந்தப்பட்டது எல்லா வேலையும் பூரா நீட்டாக இங்கேயே செஞ்சு கொடுத்துருவோங்க.
செஞ்சு கொடுத்துருங்க. அவங்க கொண்டு தறியை மாட்டி வாட்டை மட்டும் அளவு பிடிச்சி செஞ்சு கொடுத்துருங்க.
செஞ்சு கொடுத்துருவோம். வாட்டை போடுறது மட்டும் அவங்க பாக்கி பூரா நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். ஆமாங்க ஆமாங்க.
ஃபோன் பண்ணி கூப்பிட்டு ஏதோ தறியில் சந்தேகம் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்களா?
சரி. சரி, கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன். அது எப்படி எப்படிங்க நான் வரவே கேட்டீங்க.
சரி.
நம்ம செய்யறதை விட நீங்களே முடிஞ்ச அதை செஞ்சு பழகிக்குங்க பழகிக்குங்க.
ம் ம்
ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து ஒரு கூட்டிட்டு இருக்கும்போது தறி நிறுத்திட்டு போய் செய்ய முடியாது. அவங்க பண்ணி போன நேரம் இருக்க மாட்டாங்க. அதுல எங்கேயோ போயிட்டு வச்சு அப்படியே ஒரு 2-3 நேரம் ஒன்று வேஸ்ட் ஆகுங்க.
ம்
அதுதான் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச வேலையை அவங்களுக்கு சொல்லி, இது ஒரு சின்ன வேலை தான்மா, இது இப்படி செஞ்சுக்குங்க, உங்களுக்கு யாரும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
ம். சொல்லிக் கொடுப்பீங்க.
சொல்லிக் கொடுப்பேன். தறி சம்மந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலுங்க நீட்டு சொல்லிக் கொடுப்பேன். கேட்டாலும் சரி, கேட்காமையும் சொல்லிக் கொடுப்பாங்க. சொல்லிக் கொடுப்பேன்.
சொல்லிக் கொடுப்பீங்க.
இப்போ இந்த தறியில் என்னென்ன வேலை பண்ணியிருக்கீங்கண்ணா?
தறியில இப்போ இதில் காடி முதல்ல போட்டுட்டு காடி 2 காடி போட்டிருப்பாங்கப்பா. அது தொலை பெருசும் சிறுசும் எடுத்துட்டாங்க, அது செட் ஆகலைங்க.
சரிங்க. சரிங்க.
அப்புறம் அதை நேரா கட் பண்ணி விட்டு போடுங்க. புதுசாக அப்படியே வச்சு புதுசு மாதிரி பண்ணிங்க.
சரி.
பீஸு போட்டு இப்போ கீழே ஒரு மேலே ஒரு படாக்குன்னு இது போட்டு செஞ்சுருக்குங்க.
டபுள் நாடி செஞ்சுருக்கீங்க.
டபுள் நடக்காமல் அது கீழே பகலில் கீழே ஒரு ரீப்பரு, மேலே ஒரு ரீப்பருங்க.
சரி சரிங்க. சரி.
ரெண்டு பக்கம் 4 ரீப்பர் கொடுத்து ஒரு சைடுக்கு 4 ரீப்பருங்க.
ஓ சரி சரி.